ஆடு மாடு என்ற அரசியல் யாருக்கானது? இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். இந்த அரசியலை சீமான் அவர்கள் யாருக்காக செய்கின்றார்? உங்களுக்கு இந்த வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் தமிழ்நாட்டில் காமராஜருக்கு பிறகு கல்வி கண்ணை பெரிதாக திறந்தவர்கள் யாரும் இலர். காமராஜர் அவர்கள் இட்ட அடித்தளத்தில்தான் இன்று வரை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிற்கு கல்வி சூழ்நிலைகள் ஏற்பட்டு இருக்கின்றன, இருந்து கொண்டிருக்கின்றன, எதிர்காலத்திலும் இருக்கும். அதற்கு இணையாக பிறர் கல்வி அறிவை தமிழ்நாட்டில் அதற்கான அடிப்படைகளை உருவாக்கினார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விகளுடன் அது முடியும். சரி, இருக்கட்டும். ஆடு மாடு என்பது படிக்காதவர்கள் செய்யக்கூடிய வேலை, கல்வி கற்காதவர்கள் செய்யக்கூடிய வேலை என்று சிலர் இங்கே நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் இல்லை. ஆடு மாடுகள் என்பது நமது வளம். இப்பொழுது மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளில், ஒரு குறிப்பிட்ட நாடுகளில் மிகப்பெரிய சந்தை பொருளாதாரமாக இருப்பது பால் தான். பாலை வைத்து பல நாடுகள் மிகப்பெரிய அளவிற்கு சந்தை பொருளாதாரத்தை ஈட்டிருக்கின்றது. பாலை மட்டுமே உற்பத்தி பொருளாக கொண்டு மிகப்பெரிய அளவிற்கு சந்தை பொருளாதாரத்தை நாம் பெற முடியும். மேலும் பாலை மட்டுமே அடிப்படையாக கொண்டு பல்வேறு நிறுவனங்களை தமிழ்நாட்டில் உருவாக்க முடியும். இது பாலில் மட்டும் நான் கூறக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. ஆனால் பால் இல்லாமல் பாலாடை கட்டி, இன்னமும் இறைச்சி, இதுபோன்று பல்வேறு ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய வருமானம் இந்த ஆடு மாடுகளில் இருக்கத்தான் செய்கின்றது. மேலும் ஆடு மாடுகளை வைத்து சிறு குறு நிறுவனங்களை உருவாக்கலாம். மேலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், அண்ணன் சீமான் கூறுவது போன்று அனைவருக்கும் வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தலாம். ஏனென்றால் இங்கே தமிழ்நாட்டில் கல்லாமலேயே இந்த தொழிலை, அதாவது ஆடு மாடுகள் மேய்ச்சல் நிலங்களில் மேய்ச்சி எடுப்பது, மேலும் அவர்களுக்கு உணவை அளிப்பது, மேலும் அதன் மூலமாக பொருள் ஈட்டுவது என்பது காலம் காலமாக அவர்களுடைய தொழிலாக இருந்து வருகின்றது. கல்வி கற்காமலே அவர்களுக்கு அது மிக எளிது. எனவே கல்வி கற்றவர்கள் கற்காதவர்கள் இருவருக்கும் இந்த தொழில் என்பது மிகப்பெரிய அளவிற்கு கை கொடுக்கும். கால்நடை மருத்துவர் அங்கே தேவைப்படுவார், கணக்கியல் செய்யக்கூடியவர் தேவைப்படுவார், வியாபார யுக்திகள் தெரிந்தவர்கள், வியாபாரப்படுத்துதல் சந்தைப்படுத்துதல் தெரிந்தவர்கள் அங்கே தேவைப்படுவார். இன்னமும் பாலாடை கட்டி பாலை தரம் பிரிக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய எந்திரங்களுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரும் தேவைப்படுவார். இன்னமும் எத்தனை எத்தனை படித்தவர்கள் இங்கே இருக்கின்றார்களோ அத்தனை பேருக்கும் இந்த ஆடு மாடு வளர்ப்பில், இந்த பால் பொருளாதாரத்தில், இந்த இறைச்சி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு சந்தை இருப்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. நாம் கல்வியை கற்றுவிட்டு ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு வேலையை செய்வோம். அந்த நாட்டில் மிகப்பெரிய ஏற்றுமதி இறக்குமதியாக இருப்பது உணவுப் பொருட்களாக தான் இருக்கும். அந்த நாட்டில் ஒன்று உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்வார்கள் அல்லது ஏற்றுமதி செய்வார்கள். இந்த உணவுப் பொருட்களின் மூலக்கூறே இந்த ஆடு மாடு தான்.
இதை சார்ந்த ஒரு தொழில்தான் விவசாயம். இந்த விவசாயத்தை சார்ந்தது தான் ஆடு மாடுகள். இரண்டையும் பிரித்துவிட முடியாது எந்த நாடுகளிலும் இருந்தும். அப்படிதான் இந்த ஆடு மாடுகள் வளர்ப்பு என்பது உலக நாடுகள் முழுவதும் கற்பித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நமது நாட்டில் மட்டும்தான் இந்த ஆடு மாடுகள் என்பது கல்லாதவர்கள் செய்யக்கூடிய வேலையாக நம்மளுக்கு கற்பித்து நாம் தொன்று தொற்ற அந்த பல்கலைக்கழகமான கலாச்சாரத்தை பிரித்துவிட்டு நம்மை அதற்குள் செலுத்துகின்றார்கள், தள்ளுகின்றார்கள் என்று கூறலாம். நிச்சயமாக ஆடு மாடுகள் வளர்ப்பு என்பது அனைவருக்கும் தேவையான ஒன்று. படித்தவர்கள் படிக்காதவர்கள் அனைவரும் ஆடு மாடை வளர்க்க வேண்டும். வளர்த்தால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார சந்தை அதற்குள் இருப்பதை நீங்கள் மறுக்க முடியாது. அதற்கான திட்டமிடலையும் அதற்கான செயல்பாடையும் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் செய்து முடிக்கும் என்பதிலும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நிச்சயமாக இதில் மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கிறது என்பதுதான் இந்த காணொலி மூலமாக நான் சொல்ல வரக்கூடிய மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.